Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி kattapai வந்து நிறையா இருக்கும். அது வந்து காய்கறி வாங்குறதுக்கும் மளிகை வாங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து இது யூஸ் ஆகும். அது எப்படிலாம் நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிறது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் 1 வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்ட வீடியோவும் இந்த வீடியோவில் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் இருக்கிற கட்டைப்பையோட இதை மட்டும் நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு பக்கத்தை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்ஸு பாட்டம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் எப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி போடுறேனோ அந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்போ 3 இன்ச்சு இந்த மாதிரி ஹைட்டு வித்து ரெண்டுமே 3 இன்ச் 3 இன்ச் வர மாதிரி நம்ம வந்து இப்படி பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணி அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த கார்னரையும் நம்ம வந்து அதே 3 இன்ச் 3 இன்ச் வச்சு இந்த மாதிரி நம்ம ஸ்கொயர் ஷேப்க்கு வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ 4 சைட்ஸுக்குமே நம்மளுக்கு வந்து கட் ஆகி நம்மளுக்கு வந்து கிடைக்கும் இந்த மாதிரி. இப்போ இந்த இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உள்பக்கமாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த ஒயிட் கலரை அதை வந்து அந்த சைடில் வர மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கட் பண்ண ரெண்டையும் இந்த மாதிரி கார்னரை பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 4 கார்னர்ஸையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் அந்த கார்னர்லாம் எடுத்து விட்டு நம்ம வந்து அந்த நல்ல பக்கத்தை வந்து வெளி பக்கமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து திருப்பினதுக்கப்புறம் நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ அந்த கார்னரை பிடிச்சி நம்ம ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா உள்பக்கம், அதுக்கு மேலே இப்படி பிடிச்சி பிடிச்சி அப்படியே ஒன்றை ஒரு வந்துட்டு படிமான ஸ்டிச் மாதிரி இப்படி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து போட்டு எடுத்தாச்சு 4 சைட்ஸுக்குமே. இப்படி ஒண்டை வர மாதிரி பிடிச்சி அப்படியே வந்து ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஸ்டிச் போட்டாச்சு. அப்படியே அதோட அடிப்பக்கம் வந்து அந்த எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணியிருப்போமோ அதோட பேஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க நீவி. இந்த மாதிரி கரெக்டாக இந்த கார்னரும் இந்த கார்னர் வர மாதிரி பிடிச்சி இந்த அப்படியே பாட்டமை வந்து அமுத்தி விட்டுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த கார்னர்லேருந்து அப்படியே இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக ஒரு பேஸ்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் வீட்லேயே. இந்த பேஸ்கெட் வந்து வளவலன்ட்டு அந்த மாதிரி இதாகி போகாமல் நம்மளுக்கு நல்லாவே வந்து ஸ்டிஃபாக நிற்கும். இதில் வந்து நம்ம வந்து எந்த மாதிரி ஐட்டம் வேணுமோ நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐடியாக்காக இந்த மாதிரி நம்ம பவுடர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன், உங்களுக்கு எது மாதிரி வைக்கணுன்ற நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இதையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி பசங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். அந்த வந்து இந்த மாதிரி அழகாக குட்டி குட்டியாக ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஒரே இடத்துல நிறையா திங்ஸை நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த இடம்னா இப்போ இந்த இடம்னா வந்து நம்ம கொஞ்சம் துணி தான் நம்ம நார்மலாக வைக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி பேஸ்கெட்டில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபோல்டு பண்ணி வச்சோம்னா நம்ம நிறையா திங்ஸ் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ ட்ரெஸ்ஸை நம்ம வந்து வச்சுக்கிறோம். இதே மாதிரியே உங்களுக்கு தேவைங்கிற சைஸில் நீங்கள் வந்து அழகாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் அந்த பேஸ்கெட்டோட ஹைட் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா அந்த 3x3 நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ண முடியல ஸ்கொயர் ஷேப்பில், அது இன்னும் கொஞ்சம் 4 5 5 அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். பேஸ்கெட்டோட ஹைட் வந்து உங்களுக்கு இன்னும் பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பெரிய கிளாத்தாக எடுத்து ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி அழகாக பெருசாக கூட செஞ்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி kattapai already வந்து போன வீடியோக்கு வந்துட்டு யூஸ் பண்ண kattapai நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த கார்னர் வந்து இந்த எல்லோ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு பாட்டம் அந்த மாதிரி இருக்கும்ல, இந்த மாதிரி சைடு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கள்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சைடு வர மாதிரி, அதை மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதே தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நார்மலாக இருக்கிற வந்து kattapaiyai கூட இந்த மாதிரி வந்து ஷேப்பில் நீளமாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இது நீளமாக வந்து கிடைக்கும், இந்த மாதிரியான இருந்துச்சுன்னா நீளமாக கிடைக்கும். அதனால நான் இது எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இருக்கிற ஹைட் அப்படியே வந்து 2வாக ஃபோல்டு பண்ணி அதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸை மட்டும் இந்த மாதிரி 3ஆக வர மாதிரி மிடில் வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து மடித்தோம்னா நம்மளுக்கு வந்து 3 பீஸ் வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் 1 இன்ச்சு கம்மியாக வந்து கட் பண்ணிக்கிறேன் 3 கிளாத்துக்குமே. ஏன்னா வந்து எல்லாமே ஈக்குவலாக இருக்கும் பார்த்தீங்களா. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு ஃபுல்லாக லென்த்தாக இருக்க பீஸும் இந்த மாதிரி கட் பண்ண பீஸும் ஒரே ஈக்குவலாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்து டிஸ்டன்ஸ் இந்த மாதிரி வரத்துக்காக நான் 1 இன்ச் 1 இன்ச்சு வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து அந்த அப்படியே இப்போ எப்படி ஆர்டரில் வச்சோமோ அந்த மாதிரி வச்சு இந்த கீழே பாட்டமை மட்டும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். இன்னும் அந்த சைடெல்லாம் நம்ம வந்து ஜாயின் பண்ணலை. இப்போ ஒரு பீஸுக்கும் இன்னொரு பீஸுக்கும் ஒரு 1 இன்ச்சு கேப் வருது பார்த்தீங்களா, அதுக்காக தான் நம்ம அந்த 1 இன்ச்சு கட் பண்ணோம். இப்போ வந்து இந்த சைடை வந்து ஆல்ரெடி இந்த ஃபோல்டிங் வர மாதிரி இருக்கும், நம்ம பிரித்ததுலேயே அந்த ஃபோல்டிங் வர மாதிரி ரெண்டு கிளாத்தையும் இப்படி பிடிச்சி நம்ம வந்து அப்படியே மடக்கி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நீட் ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இப்போ வந்து நம்மளுக்கு 3 பாக்கெட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்டில் ஒரு பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி 2வாக ஃபோல்டு பண்ணி இந்த ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து கைப்பிடியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது அழகாக நம்மளுக்கு வந்து ஹேங்கிங் ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஆணியில் மாட்டியோ இல்லை எஸ்ஓக்கு வச்சு வந்து மாட்டியோ விண்டோலையோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஐடியாக்காக நான் இந்த இது வச்சுக்கலான்னு சொல்கிறேன். உங்களுக்கு எது வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சீப்பெல்லாம் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம், கிளிப்பெல்லாம் வச்சுக்கலாம், பேங்க் புக்கு, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு, அதுக்கப்புறம் பால் கார்டு, அந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி அழகாக வந்துட்டு வாட்டமாக நம்மளுக்கு கைக்கு வாட்டமாக அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இது ஆன்லைனில் ஷாப்லலாம் கூட அதிகமாக அவைலபிளாக இருக்குது. நம்ம செலவே இல்லாமல் வீட்லேயே நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வேறு ஒரு kattapai, கிழிஞ்சு போன kattapaiயில் இந்த சைட்ஸ் அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடை மட்டும் நம்ம வந்து இப்போ கிழிச்சு எடுக்க போகிறோம். கிழிச்சாவே நம்மளுக்கு வந்து வந்துடும். ஒவ்வொரு கிளாத் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்றும் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி கிளாத்தாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அது இந்த மாதிரி நம்ம வந்து கிழிக்கும் போதே நம்மளுக்கு வந்துடும். இந்த மாதிரி கிளாத்தாக இருந்துச்சுன்னா இந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இருக்கிற லென்த்தை அப்படியே நான் வந்து 4ஆக வந்துட்டு ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி 4 பீஸாக வர மாதிரி நான் வந்து ஃபோல்டு பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ, எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து 4 பீஸ் வர மாதிரி இந்த மாதிரி லென்த்துக்கு நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு பிரியாணி பாக்ஸ் வந்து தூக்கி போடுவேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரியாணி பாக்ஸ் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே இந்த மாதிரி நான் வந்து வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, டிஷ்யூ பேப்பர் வச்சு. அந்த டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக இந்த இதை நம்ம வந்து வச்சுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரியான இது கட்டைப்பையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லாவே நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். நல்லா நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்குவோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கும் போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டு டிஷ்யூ பேப்பர் கூட இது நல்லாவே நம்மளுக்கு வந்து தாங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு இந்த மாதிரி ஒரு kattapai மேலே வந்து kattapai குச்சிருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த சைட்ஸை வந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். அந்த க்ரீன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா சைடு பாட்டம், அதுக்கப்புறம் அந்த சைடு அந்த இதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இந்த க்ரீன் கலர் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஒன்றா ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு கீழே வந்து இப்படி ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம் ஸ்ட்ரைட்டாக. இப்போ வந்து நம்ம கீழே மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லென்த்தி பீஸாக கிடைக்கும். நம்ம வந்து ஸ்டிச் பண்ண இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி விரிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம ஒரு படிமான ஸ்டிச் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த விரிச்சிட்டு இந்த பக்கம் இருக்கிற கிளாத்து இந்த பக்கம் இருக்கிற கிளாத்து ரெண்டு கிளாத்துக்கு மேலேயுமே நம்ம வந்து 2 ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அப்படியே ஈக்குவலாக ஈவனாக வர மாதிரி. இப்போ வந்து நான் 6 இன்ச்சு வந்துட்டு மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி லென்த்தியாக நான் வந்து இந்த மாதிரி பார்ட்டிஷன் மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது லென்த்து வேணுமோ, கம்மியாக வேணுமோ அதிகமாக வேணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ அதே 6க்கு இன்னொரு இடத்துலையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் 6ங்கிறது 7ஆக கூட 8ஆக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம், உங்களோட விஷ் தான். இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணதை அப்படியே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ராங் சைடு ராங் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சு ஒரு சைடு மட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த லென்த்தி பீஸ் வந்து ஒரு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த சைடு மட்டும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கீழேருந்து 5.5 இன்ச்சுக்கு வந்து ஹைட்டில் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு வரேன். இப்போ மார்க் பண்ண இடத்துலேருந்து மறுபடியும் ஒரு 5.5 இன்ச்சுக்கு மறுபடியும் மார்க் பண்ணுறேன். மறுபடியும் 5.5 இன்ச்சுலேருந்து மறுபடியும் ஒரு 5.5 இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதே மாதிரியே நான் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வருதோ கடைசி மட்டும் 5 தான் வருது, நான் அப்படியே அதை விட்டுட்டேன். இப்போ வந்து மேலே அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணது எல்லா பக்கமும் நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மார்க் பண்ண இடத்துலையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. அதே மாதிரி மேலேயும் கீழேயும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு பார்ட்டிஷன் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு இடத்துல ஆணியில் மாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் மாதிரியே நான் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிப்ஸுக்கு வந்து ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அதே மாதிரியே நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் என்னென்ன வைக்கலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கிட்டே இருக்கிற லெகின்ஸ்லாம் இந்த மாதிரி குட்டியாக வந்து ஃபோல்டு பண்ணி கூட நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த லெகின்ஸ் வந்து கொஞ்சம் கீழே இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி இருக்குது.
நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அந்த எக்ஸ்ட்ரா 6ங்கிற இடத்துல 7 8 வச்சுருந்தோம்னா நம்ம வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வெளியே வராமல் இருக்கும். இப்போ வேறு இது வச்சு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். நான் எல்லா இதுவுமே ஒவ்வொன்றும் வச்சு காமிக்கிறேன், இதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் நான் வந்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி இன்னர் வியர்ஸ் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஷாக்ஸ் எல்லாம் கூட நம்ம வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து பசங்களோடது ஹஸ்பண்டோடதுன்னு சொல்லிட்டு நிறையா சாக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பார்ட்டிஷன், இந்த சாக்ஸ் வைக்கிறதா இருந்தால் இதோட குட்டி பார்ட்டிஷனாக போட்டால் கூட 5.5ங்கிறது இன்னும் கொஞ்சம் குட்டியாக போட்டால் கூட நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பார்ட்டிஷன் போட்டு கூட சாக்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி லென்த்தாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல தொங்க விட போகிறீங்கனாலும் ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி சுருட்டி ஒரு பேஸ்கெட்குள்ளே வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து லெகின்ஸு இல்லைன்னா ஷால்லாம் இந்த மாதிரி உள்ளே வச்சு நம்ம வந்து சுருட்டி ஒரு இடத்துல வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஆணையில் மாட்டியோ இல்லை பீரோவில் வந்து ஒரு ராடு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே எக்ஸுக்கு வச்சு மாட்டி கூட இந்த மாதிரி அழகாக வந்து மாட்டிக்கலாம். நம்ம அழகாக ஒரு இடத்துல மாட்டிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். சாக்ஸோ வந்து ஷாலோ அந்த மாதிரி எது வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம். இது வந்து சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து கேட்ட வீடியோ, அதனால் இதுலேயே ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும் இந்த சம்மருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஃபைலு இல்லைன்னா வந்துட்டு புக்கு நோட்லலாம் அட்டை கொஞ்சம் திக்னஸாக வரும்ல, அந்த அட்டையை நான் வந்து எடுத்துக்கிறேன். மேலேருந்து 7 இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் இருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் போட்டுக்கிறேன். மார்க் போட்டுட்டு அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு லைன் போட்டு விட்டுறலாம். இந்த மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி எடுக்கிறதுன்னு அப்படியே இப்போ வீடியோ போக போக நான் சொல்கிறேன். இப்போ வந்து மேலே அந்த எட்ஜில் இருந்து அந்த கார்னர்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்படி வளைவாக வளைச்சி அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அந்த 7 இன்ச்சுக்கு அந்த லைன் போட்டிருந்தோம்ல, அங்கேருந்து அப்படியே கீழே இருக்கிற ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் போட்டோம்ல, அந்த லைன் வரைக்கும் ஒரு ஸ்லாண்டிங்காக வந்து ஒரு லைனை போட்டுக்கலாம். அப்படியே வளைச்சி வந்துட்டு அப்படியே ஒரு ஸ்லாண்டிங்காக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வந்து நெத்தியில் வந்து பொட்டு வைப்போம் பார்த்தீங்களா, நெத்தி குங்குமம், அந்த இடத்துல இருந்து பேக் சைடில் நம்மளோட எட்டு எந்த இடத்துல முடியுதோ அந்தளவுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதுன்றது ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிக்கணும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 வந்துச்சு. அதில் பாதி 7 வரதுனால அந்த 7 வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த 2.5 இன்ச் லென்த்து வந்து உங்களுக்கு தேவை 3 கூட வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நீங்கள் அந்த உங்களோட விஷ் தான், அது வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி கிளாத் வந்து என்கிட்ட வெல்வெட் கிளாத் இருந்துச்சு கொஞ்சம் பீஸ் மாதிரி, அதில் வந்து வச்சு இந்த இப்போ எப்படி நம்ம கட் பண்ணுமோ அந்த அட்டையை அதை அளவு வச்சு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அது எந்த மாதிரி வளைச்சி வந்து நம்ம கட் பண்ணியிருந்தோமோ அதே ஷேப்புக்கே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு 6 பீஸ் வந்து இந்த வெல்வெட் கிளாத்துக்கு பிளாக் கலரில் நான் வந்து ஒரு 6 பீஸ் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அதே மெஷர்மெண்ட்டுக்கு அதையே வச்சு. இப்போ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிளாத் இருந்துச்சு, நான் பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கவர் அந்த இது இருந்துச்சு அந்த கிளாத்து, அதையும் வந்து ஒரு 6 பீஸு அதே மாதிரியே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதில் ஒரு 6 பீஸு, அதில் ஒரு 6 பீஸு, அதே சேம் இதுக்கு நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ வந்து நம்ம இது என்ன பண்ண போகிறோன்றது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு பீஸை மட்டும் அதிலேருந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து இந்த ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நல்ல பக்கம் நல்ல பக்கம் வந்துட்டு ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி இந்த மாதிரி வச்சு நான் எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று கரெக்டாக வச்சு இந்த இதை மட்டும் அப்படியே அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிச் பண்ணது அந்த ரெண்டு கிளாத்து ஒன்றா இருக்கும்ல, அதை வந்து இப்படி விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ போன டிப்ஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ அடுத்தது அதுக்கு மேலேயே இன்னொரு பீஸ் வந்து வச்சு அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மறுபடியும் வந்துட்டு அந்த இப்போ எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்துட்டு படிமான ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே அதையும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விரித்து போட்டு எடுக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் வரும். அதே மாதிரியே வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதையும் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து 3 பீஸும் சேர்ந்து ஒரு இது மாதிரி இந்த மாதிரி கிடச்சிருக்கும். இப்போ நம்ம வந்து 6 பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது 3 தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இன்னும் 3 இருக்கும்ல, அது அந்த 3யும் இதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ 2 பிட்டாக 3 3யாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த 3யை கொண்டு போய் அந்த 3யோட நல்ல பக்கம் நல்ல பக்கம் right side right side face பண்ணுற மாதிரி வச்சு நம்ம வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஸ்டிச் பண்ணதை பிரிச்சுட்டு நம்ம அதுக்கு மேலேயே அப்படியே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே வந்து படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து இப்போ ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பிக்கிட்டோம்னா அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு கேப் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகலை. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த பிளாக் கலரில் ஒரு பீஸ் ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, 6 பீஸ் கட் பண்ணியிருந்தோம்ல, அதையும் இதே மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதோட ரைட் சைடு கிளாத்தோட நல்ல பக்கமும் ஒரே பக்கமே வர மாதிரி வச்சு right side right side face பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி நானே ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் வீடியோ வந்துட்டு பண்ணுறதுனால எனக்கு வந்து இப்படி ஆகுது. நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டிச்சும் அந்த ஸ்டிச்சும் ஒரே இடத்துலையே இப்படி மீட் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டிச் வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம 6 இடத்துல ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த 6 இடமும் ஒரே மாதிரியே வர ரெண்டு கிளாத்லேயும் ஒரே மாதிரி வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறது அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு 3 இன்ச்சுக்கு கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் கேப் விட்டுட்டு மீதி எல்லாமே அப்படியே சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஓப்பன் வர மாதிரி விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உள்ள ரைட் சைடு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வெளியே வர மாதிரி இந்த மாதிரி திருப்பிடலாம். இப்போ திருப்பினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். அந்த கொஞ்சமாக ஓப்பன் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம விட்டுருந்தோம்ல, அந்த ஓப்பனையும் உள்பக்கமாக இப்படி மடித்து வர மாதிரி உள்பக்கமாக தள்ளி விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சர்க்கிள் ஷேப்புக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கிளாத் எடுத்திருந்தோம்ல ரெண்டு கலரில், அதனால் மேலே பாபின்க்கு ஒரு கலரும் மேலே இருக்க த்ரெட்டுக்கு ஒரு கலரும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக ஒரு கேப் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம நீட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு கேப் நம்மளே வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். அந்த சம்மருக்கு வந்து குட்டீஸ்க்கு நம்ம வந்து நிறைய கேப் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக நம்மளுக்கு வந்துட்டு டைலரிங்கே தெரியவே தேவையில்லை, நம்ம ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே ஒரு மேஜிக் இருக்க போது நீங்கள் ரெண்டு கிளாத்துமே நல்ல கிளாத்தாக பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ள லைனிங் தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கிளாத்தை வந்து எடுக்க வேண்டாம். உள்ள ரெண்டு பக்கமும் நல்ல கிளாத்தாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த உள்பக்கம் இருக்கிற கிளாத்து வெளிப்பக்கமாக எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் கேப்பாகவும் கிடைக்கும். அது வந்து வெளிப்பக்கமாக எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த ஒயிட் கலர் கேப்பாகவும் கிடைக்கும். நம்மளுக்கு 2 in 1 ரெண்டு கிளாத் ரெண்டு கலரில் ரெண்டு கேப் மாதிரி கிடைக்கும். நம்மளுக்கு வேணுங்கும் போது இப்படியும் போட்டுக்கலாம், வேணுங்கும் போது அப்படியும் போட்டுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெண்டுமே நல்ல கிளாத்தாக சூஸ் பண்ணுங்கள். உள்ள லைனிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவும் வேஸ்ட்டாக இருக்க கிளாத் வந்து யூஸ் பண்ணாமல் நல்ல கிளாத்தாக யூஸ் பண்ணோம்னா நம்ம டூ கேப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.